சிவனை சிந்தனை வைத்திடுங்கள், செய்தொழில் சிறந்திட வழிகாட்டுவார். சிவனை சிந்தையில் வைத்திடுங்கள், செய்தொழில் சிறந்திட வழிகாட்டுவார். சிவனை எப்போதும் வழிபடுங்கள், சிக்கல்கள் இல்லாது வாழ்வமைப்பார். சிவனை எப்போதும் வழிபடுங்கள், சிக்கல்கள் இல்லாது வாழ்வமைப்பார். உலகத்தை படைத்தவன் சிவபெருமான், சிவனின் ஆற்றலே பிரபஞ்சலயம். உலகத்தை படைத்தவன் சிவபெருமான், சிவனின் ஆற்றலே பிரபஞ்சமயம். கலகவெளி எண்ணம் வெளியேற ஆதி சிவன் பொற்கழல் சரணடைக. கலகவெளி எண்ணம் வெளியேற ஆதிசிவன் பொற்கழல்கள் சரணடைக. தூங்குகையில் வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு. தூங்குகையில் வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு. விதிமதி கதியாவும் அவனே, வினை மாற்றும் பேராற்றல் அவனே. விதிமதி கதி யாவும் அவனே, வினை மாற்றும் பேராற்றல் அவனே. சிவ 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 நாமம் சொல்லு பிரம்மானந்தம். சிவ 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 நாமம் சொல்லு பிரம்மானந்தம் பிரம்மானந்தம் பிரம்மானந்தம்.